Hello viewers, welcome to my channel. So இந்த வீடியோவில் தமிழை எப்படி ஸ்மார்ட்டாக ப்ரிப்பேர் பண்ணலாம், 95+ வந்து எப்படி எடுக்கலாம், என்னெல்லாம் படிக்கலாம் அப்படிங்கிற விஷயங்களை பற்றி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாங்களா? சரிங்க, நம்மளோட டார்கெட் என்னென்னு பார்த்தீங்கன்னா group 4. ஓகேவா? இதே பிளானரை நீங்கள் யூஸ் பண்ணி குரூப் 2க்கும் தாராளமாக படிக்கலாம். ஓகேங்களா? Because தமிழ்ங்கிறது ரெண்டுமே ஒரே சிலபஸ் தான் இல்லைங்களா? சரிங்க, இப்போ ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நம்மளோடது என்னவாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது சமச்சீரில் இருக்கக்கூடிய 6லேருந்து 10ஆம் வகுப்பு. எங்கள் புது சமச்சீர் 6லேருந்து 12 படிக்கணுமேங்கன்னா இந்த அட்டை டு அட்டை படிக்கணும், எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் இருக்கணும்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது எந்த வகுப்புலேருந்து எந்த வகுப்பு வரைனா நியூ சமச்சீரில் 6லேருந்து 10 கம்பல்சரி அட்டை டு அட்டை படிச்சிருக்கணும். சிலபஸில் இப்போ இது இல்லைங்க, அதனால் இந்த துணைப்பாடம் நான் படிக்க மாட்டேன், சிலபஸில் இது இல்லை அதனால் இந்த உரைநடை படிக்க மாட்டேன் அப்படிலாம் எதையும் ஸ்கிப் பண்ணக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய நூல்வெளி இருக்கு இல்லைங்களா, அதெல்லாம் நமக்கு அவ்வளோ முக்கியம். அது சிலபஸில் இல்லைனாலுமே நமக்கு கேள்விகளில் இடம்பெறும். சரிங்களா? ஸோ அதனால தான் என்ன சொல்கிறாங்க, 6லேருந்து 10ங்கிறது நம்ம கம்பல்சரி அட்டை டு அட்டை வந்து அட்டை டு அட்டைங்கிறது பாடங்களை ஸ்கிப் பண்ணாமல் படிக்கணும். அதுதான் அட்டை டு அட்டை. அந்த பாடத்தில் இருக்கக்கூடிய வரிகளை வரி வரியாக படிக்கணுங்கிறது அட்டை டு அட்டை கிடையாதுங்க. பாடங்களை ஸ்கிப் பண்ணாமல் படிங்க, அதுதான் வந்து என்னது அட்டை டு அட்டை அப்படிங்கிறதுக்கான அர்த்தம். சரிங்களா? அடுத்து அந்த 6லேருந்து 10லேயே ரொம்ப முக்கியமான வகுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா 9ஆம் வகுப்பும் 10ஆம் வகுப்பும் ரொம்ப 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 முக்கியமானது. அது ஏங்கிறத நான் உங்களுக்கு அடுத்து சொல்கிறேன். அடுத்து இந்த 6லேருந்து 10 முடிஞ்சதுக்கப்புறம் என்னங்க பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புது சமச்சீரில் இருக்கக்கூடிய 11ஆம் வகுப்பும் 12ஆம் வகுப்பும் நீங்கள் படிக்கணும். இந்த 11 12லேயே பார்த்தீங்கன்னா மொத்தமாக 4 புத்தகம் படிக்கிற மாதிரி இருக்கும். எப்படிங்க 11ல் ஒரு தமிழ் புக்கு, 12ல் ஒரு தமிழ் புக்கு, அப்போ 2 தானங்க வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. 11ல் 2 தமிழ் புக் இருக்குது, 12வதுல 2 தமிழ் புக்கு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னா பொது தமிழ்னு ஒன்று இருக்குது, சிறப்பு தமிழ்னு ஒன்று இருக்குது. இது ரெண்டுமே நம்ம கம்பல்சரி படிச்சாகணும். இப்போ போன குரூப் 2லலாம் பார்த்தீங்கன்னா சிறப்பு தமிழ்லேருந்து கேள்வி வந்து நிறையா நமக்கு ப்ளேஸ் ஆயிருந்துச்சு. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும், சிறப்பு தமிழ் படிக்காதவங்க, அதாவது ஆல்ரெடி டிஎன்பிஎஸ்சி படிச்சுட்டு இருக்கவங்களா இருந்தீங்கன்னா சிறப்பு தமிழும் படிச்சுக்கோங்க. புதுசாக படிக்கிறவங்களா இருந்தீங்கன்னா இது ரெண்டையுமே படிக்க ஆரம்பிச்சிருங்க. சரிங்களா? இப்போ பொது தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா சிலபஸில் இருக்கக்கூடிய பாடத்தை மட்டும் நீங்கள் படித்தாலே போதுமானது. அதே போல் தான் சிறப்பு தமிழ். இப்போ பொது தமிழில் மொத்தமாக வந்து 8 யூனிட் தான் இருக்கும். சரிங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு இயல் முடிக்கிறதுக்கு ஒரு 15 நிமிஷம் கூட எடுத்துக்காது. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சில கண்டென்ட் மட்டும்தான் நமக்கு சிலபஸ்லேயே வந்து வந்திருக்கும். இப்போ அகநானூறு, ஐங்குறுநூறு அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து என்ன இருக்கும், அந்த செய்யுள் பகுதிகள் மட்டும்தான் நம்ம இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதுலேயுமே இந்த பொதுத்தமிழில் அந்த செய்யுள் வரிகளெல்லாம் நீங்கள் மனப்பாடம் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ஏன்னா செய்யுள் வரிகள் எல்லாமே 6லேருந்து 10 தான் நமக்கு எடுப்பாங்களே தவிர 11 12லாம் ரொம்ப ரேர் தான். அதனால் அதுக்கு உட்காந்து நீங்கள் முட்டி முட்டி மனப்பாடம் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. சரிங்களா? ஸோ இப்போ அங்கே இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட், நூல்வெளி, ஏதாவது கலர் லைன்ஸ் கொடுத்துருந்தாங்கன்னா அந்த கலர் லைன்ஸ், அதுக்கப்புறம் கலைச்சொல் அறிவோம், நூல், நூலாசிரியர், இந்த மாதிரி பகுதிகள் மட்டும்தான் நம்ம படிக்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக வந்து பொதுத்தமிழ் வந்து 11க்கும் 12க்கும் முடிஞ்சிடும். சிறப்பு தமிழ் மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்கு டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். பட் அதுவுமே வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், சீக்கிரம் முடிச்சிடலாம்.
சரிங்க, இப்போ இந்த 6லேருந்து 12 வரைக்கும் புது சமச்சீருக்கு வெயிட்டேஜ் எவ்வளோ கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா? ஸோ 6லேருந்து 8ஆம் வகுப்பு வரைக்கும் 30லேருந்து 35% வந்து வெயிட்டேஜ் வந்து நமக்கு கொடுத்து கொஷின்ஸ் வந்து எடுக்கிறாங்க. சரிங்களா? 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு 70% மேலே கொஷின்ஸ் வந்து நமக்கு வருது. 11, 12 வெறும் 5லேருந்து 10% தான். இப்போ தெரியுதுங்களா ஏன் நான் டக்கு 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 டக்குன்னு முடிச்சிடலான்னு சொன்னேன்னா, கொஷின்ஸும் கம்மியாக தான் இருக்கும், வெயிட்டேஜும் கம்மி தான், ஆனால் அங்கே இருக்கக்கூடிய போர்ஷன்ஸும் நமக்கு ரொம்பவே கம்மியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ சிறப்பு தமிழ் சேர்த்தாலுமே நமக்கு அதிகபட்சம் ஒரு 10 கேள்விகளுக்குள்ளே தான் வந்து நமக்கு இருக்கும். அப்போ என்ன பண்ணணும், நமக்கு 95+ வேணும் அப்படின்னா மொத்தம் 6லேருந்து 10ங்கிறத தெளிவாக ஃபிங்கர் டிப்பில் நம்ம வச்சுக்கணும். சரிங்களா? சரிங்க, இப்போ இந்த பழைய சமச்சீர்லாம் படிக்கணும்னு சொல்கிறாங்களே, அது என்னங்க பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா, பழைய சமச்சீர்னு பாருங்களேன், ரொம்ப சீக்கிரமே நமக்கு வந்து முடிஞ்சிடும். அதுவுமே இப்போ 11ஆம் வகுப்பு நம்ம எப்படி சிலபஸில் இருக்கிறத மட்டும் படிக்கிறோம் இல்லைங்களா, அதே போல் தான். அது மட்டும் இல்லாமல் இப்போ புது சமச்சீரில் 6ஆம் வகுப்பு பார்த்தீங்க அப்படின்னா பாடங்கள் நிறையா இருக்கும், இலக்கண பகுதி கம்மியாக இருக்கும் இல்லையா? ஆனால் இந்த பழைய சமச்சீர் 6லேருந்து 10 பாடப்பகுதி கம்மியாக இருக்கும், மொழித்திறன் பயிற்சி அதிகமாக இருக்கும். அப்போ ஜாலியாக விளாண்டுக்கிட்டே படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ அதனால் பிரச்சனையே இருக்காது. இப்போ வெறும் 6ஆம் வகுப்பு மட்டும் பழைய தமிழ் எடுக்கிறீங்கன்னா உங்களுக்கு 1.5 நாள் போதுங்க, டக்குன்னு முடிச்சிடுவீங்க. 6ஆம் வகுப்பு 7ஆம் வகுப்பு 1.5 1.5 நாள் போதும், டக்கு டக்குன்னு முடிஞ்சிடும். 6, 7, 8 மூணுமே அப்படி தான் இருக்கும். சரிங்களா? நீங்கள் எவ்வளோ புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலுமே 6லேருந்து 8 வெறும் 1.5 1.5 நாள் தான். 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு ஒரு 2 நாள் 2 நாள் டைம் எடுத்துக்கும், அவ்வளோதான். ஏன்னா சிலபஸ் வைஸ் தான் நீங்கள் படிக்க போகிறீங்க, அப்போ ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிடும். பழைய 11th 12th வந்து படிக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா உங்களுக்கு டைம் இருந்துச்சு அப்படின்னா அந்த நூல்வெளிகள் மட்டும் நீங்கள் படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? சரி, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இம்பார்ட்டண்ட்டான ஏரியாஸ் கண்டிப்பாக ஸ்கிப்பே பண்ணக்கூடாத மாதிரினா பாக்ஸ் கண்டென்ட் எப்பயுமே ஸ்கிப் பண்ணக்கூடாது. நூல் குறிப்பு, நூல் வெளின்னு இருக்கும் இல்லைங்களா, அது புக் பேக்கில் இருக்கக்கூடிய கொஷின் ஆன்சர்ஸ். அடுத்து மொழித்திறன் பயிற்சி ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அதில் இருக்கக்கூடிய அப்படியே கொஷின்ஸ் வந்து நமக்கு மொழித்திறன் பயிற்சி அப்படியே கேட்பாங்க. மொழித்திறன் பயிற்சினா ஒன்றுமே இல்லைங்க, இந்த சந்திப்பிழைகளை நீக்குக, இந்த கலைச்சொல் அறிவோம், இந்த நூலை வந்து எழுதினவர், இந்த நூல் ஆசிரியர், இப்போ இந்த இதுக்கு வந்து ஜம்பிள்டு சென்டென்ஸ் கலைச்சி வந்து போட்டிருக்கோம், இதை வரிசையாக அடுக்கு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கும். அது எல்லாமே நமக்கு இலக்கண பகுதி. இப்போ பகுதி ஆ அப்படிங்கிற சிலபஸ் இருக்கு இல்லைங்களா, அது எல்லாத்துக்குமே இந்த மொழித்திறன் பயிற்சிங்க தான் நமக்கு ரொம்ப முக்கியமானது. அடுத்தது 6லேருந்து 10 புது சமச்சீர் இருக்கு இல்லைங்களா, பாடல் வரிகள் வந்து குறைஞ்சபட்சம் முதல் வரியும் கடைசி வரியுமா அதை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? அடுத்து பொருள் தருகங்கிறது ரொம்ப முக்கியம், ஸ்கிப் பண்ணிடக்கூடாது. ஒளி மரபு 8ஆம் கிளாஸில் முதல் இயலில் பேஜ் நம்பர் 20, 21 அந்த 2 பேஜை மட்டும் நீங்கள் படிச்சிங்கனாலே குறைஞ்சபட்சம் ஒரு ஒரு கொஷின் பேப்பர்லேயுமே குறைஞ்சபட்சம் 2 கொஷின் நமக்கு ப்ளேஸ் ஆயிடுது. இது இல்லாத கொஷின் பேப்பரே கிடையாதுங்க. இப்போவே நமக்கு 2 கொஷின் எங்கேருந்து வருங்கிறது நமக்கு தெரிஞ்சிருச்சா? அடுத்து புக்ஸ் ஆத்தர், அதை வந்து நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, தமிழாக்கம், கலைச்சொல் அறிவோம் சொன்னேன் இல்லைங்களா. ப்ரீவியஸ் கொஷின் மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக டெய்லியும் படிச்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நான் சிலபஸ்லாம் படித்து முடிச்சதுக்கப்புறம் நான் ப்ரீவியஸ் கொஷின் படிக்கிறேன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களால் தொட்டு பார்க்கவே முடியாது. சரிங்களா? இப்போ நீங்கள் டெய்லியும் குறைஞ்சபட்சம் ஒரு 10 ப்ரீவியஸ் கொஷின் படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும். டே டு டே லைஃப்பில் அதையும் படிக்கிற மாதிரி ப்ராக்டிஸ் ஆகிக்கிட்டே இருக்கும்.
ஓகேங்களா? தனியாக எனக்கு எடுத்து வச்சு படிக்க சிரமமாக இருக்குங்க அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணிங்கன்னா நிறைய பேர் வந்து தினம் 10 ப்ரீவியஸ் கொஷின்லாம் போட்டுட்ருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். ஸோ இனிமேல் நம்மளோட சேனலுமே நம்ம அதை போட ஆரம்பிப்போம். நீங்கள் நம்ம சேனலே ஃபாலோ பண்ணி நீங்கள் படிக்க ஆரம்பிக்கலாம். ஓகேங்களா? கண்டிப்பாக டெய்லியும் படிக்கிறத டெய்லி டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கிறது ரொம்ப அவசியமானது. சரிங்களா? சரி, ரொம்பவே ஈஸி தாங்க. தமிழ்ங்கிறது வந்து இந்த 100 கொஷினுக்கு நம்ம தயாராகிறது ரொம்பவே ஈஸி தான். அதிகபட்சம் நீங்கள் 97+ கூட எடுக்கலாம். இந்த மாதிரி படிச்சிங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் 97+ கூட வந்து எடுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நிறைய பேருக்கு வந்து என்ன டவுட் இருக்குன்னா, பழைய சமச்சீர்னா என்ன, புது சமச்சீர்னா என்னங்க, மொதல் அதுவே எனக்கு தெரிலங்கன்னு வாங்க. புது சமச்சீர் அப்படின்னா 2018லேருந்து இப்போ வரைக்கும், அதாவது 2024 to 2025 எடிஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, இப்போ வரைக்கும் இருக்கக்கூடிய புக் வந்து புது சமச்சீர். பழைய சமச்சீர்னா 2012லேருந்து 2017 வரைக்கும் இருக்கக்கூடியது பழைய சமச்சீர். அதாவது இதுக்கு முந்தின செட்டு தான் இந்த பழைய சமச்சீர்னு வந்து நம்ம சொல்லுவோம். சரிங்களா? ஸோ வந்து தெளிவாக புக்ஸ் வந்து கலெக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடுங்க. மேக்ஸிமம் புது புக் வந்து எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்குங்க. பழைய சமச்சீர் கிடைக்கிறதுக்கான சான்ஸ் இல்லை. ஸோ அதுக்கான பிடிஎஃப் எல்லாமே நெட்டில் வந்துருக்கும். நீங்கள் பிடிஎஃப்ல படிக்கிறனாலும் படிக்கலாம், இல்லை அந்த பிடிஎஃப்ஸை வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சு படிக்கிறதுனாலும் தாராளமாக படிக்கலாம். ஸோ கம்பல்சரி மேக்ஸில் வந்து நம்ம எவ்வளோ எடுத்தே ஆகணும், ஒரு 95லேருந்து 97 கொஷின்ஸ் எடுத்தால் தான் நம்ம காம்படிஷனுக்குள்ளேயே இருக்கோம்னு அர்த்தம். சரிங்களா? ஸோ தமிழில் கண்டிப்பாக 95+ எடுக்கணும், மேக்ஸில் கண்டிப்பாக 22+ எடுக்கணும். அடுத்து ஜிஎஸ்ல ஸ்மார்ட்டாக வந்து எப்படி படிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் நம்ம ஆல்ரெடி வீடியோ கொடுத்துருந்தோம். அதை நான் டிஸ்கிரிப்ஷனில் நான் உங்களுக்கு லிங்க்கும் கொடுக்குறேன், பார்க்காதவங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஜிஎஸ்ல ஒரு 48ஆவது, அதாவது 40+ன்னு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் நீங்கள் அழகாக ஸ்கோர் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் இங்கே வந்து ஒரு 40 to 45 ப்ளஸ்ங்கிறத வச்சுக்கிட்டிங்கனாலே போதுமானது. ஓகேங்களா? ஸோ இதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் வந்து கேட்கலாம். உங்களுக்கு உடனுக்குடனே வந்து ரிப்ளை கமெண்ட்டும் வந்து வந்துடும். ஓகேங்களா? ஸோ இதே போல் வேறு ஒரு வீடியோவில் உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you. So இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.